வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 25/4/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 24/4/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு 30 நாளைக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலிமா ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. நீங்களே வந்து போட்டுக்கலாம் இதை. இந்த ஆப் வந்து 3 டிஜிட்டுக்கு வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். நிறைய கேம்ஸ் இருக்குது அதில். நான் வந்து 3 டிஜிட்டுக்கு நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஈஸியாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி நீங்களே வந்து அதில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஈஸியாக தான் இருக்குது. பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா. அது டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 619. 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 619. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 61 அப்படின்றது ஏபி வந்து சூப்பராக இன்றைக்கி ஒரு 2 செட்டு பாஸ் ஆகிருக்குன்பா. 1 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 61 631 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். 681 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸ்ட்ராங்காக வந்து 681 அப்படின்னு நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். இதில் 61 ஏபி வந்து 2 செட்லேயுமே ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. மெயினாக நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 6ஆம் நம்பர் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. 2 செட்டு ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. ஏபி வந்து பாக்ஸில் ஜஸ்ட் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டு சூப்பராக நம்மளுக்கு இன்றைக்கி வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 091. இந்த 091க்கு 0 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 91 ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா 0 வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டு வெற்றி கொடுத்துருக்குன்பா. 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு 0வும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 285. இந்த 285க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த 28 ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 8லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருப்போம். ரெண்டு நம்பருமே உள்ளரிக்கு வந்து நம்மளுக்கு சூப்பராக ஆல் போர்டு பாஸ் ஆயிருக்குன்பா. 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 2ல் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, 2 நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி 3 ஆல்சோவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. நேற்றும் நல்ல ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு வருது. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 25/4/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 16, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 52, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 03. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 10 13 60 63 50 53. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 53 50. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 150 153 120 123 650 623. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 153 623. உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 03 03லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. 0 ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 0 ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 12, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 48, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 07. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 14 18 10 24 28 20. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 14 18. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 140 147 180 187 240 287. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 140 287. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 17 17லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 1ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 3 2 3 0 5 0 2 0 8 0 5 9. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 0 5 0. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 8 0 3 8 9 3 2 0 3 2 9 5 8 0 5 2 9. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 2 0 5 8 0. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0 2 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 0 ஸ்ட்ராங்காக இருந்தால் 0வை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் இல்லாமல் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 3 3 1 1 7 7 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் 3 சோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.